இந்த வீடியோவில் யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் ஒரு கோழி briyani நாங்கள் செய்ய போகிறோம். ஒரு ஆறு பேர் சேர்ந்து செய்ய போகிறோம். ஆனால் வீடியோவில் நான் மட்டும் தான் வருவேன். briyani செய்கிறதுக்குரிய சாமான் இங்கால இருக்குது, எல்லாம் வேண்டி வச்சுட்டோம். மிச்ச சாமான் இன்னும் வேண்டியில அண்ணா வேண்ட போயிட்டார். அது வேணும்னா அப்படியே மிச்சத்தை செய்வோம். முதலாவது சிக்கன் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒரு கிலோ சிக்கன் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து ஒன்றரை கிலோ அரிசி. என்னென்ன சாமான்லாம் வேணும்னு அதை நான் போட நான் உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கு முதலாம் முதல் முறையாக நானே இன்றைக்கு briyani செய்ய போகிறேன். போன முறை ஒரு வீடியோ பார்த்து செஞ்சது, இந்த முறை நல்லா வருமென்று ஒரு நம்பிக்கையோடு செய்கிறேன். யாரெல்லாம் briyani செய்கிறீங்களோ எங்கள் சேனலில் இந்த வீடியோ இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வேறு லெவலாக இருக்கும். யாழ்ப்பாணத்து ஸ்டைல் chicken briyani இன்றைக்கு பயங்கரமாக இருக்க போதும். வாங்க கோழியை கட் பண்ணுவோம். இப்போ பிரியாணிக்கு வந்து ஒரு கணக்கான பீஸில் நீங்கள் எந்த பீஸில் வெட்டினா போதும். ஆக மொத்தத்தில் சிக்கனை வெட்டியாச்சு. அடுத்து வந்து சிக்கனை கழுவிட்டு அடுத்து இங்கே வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது. பட்டன் அமைப்பேன்.
தச்சியா இன்னைக்கு சமையல் எங்க இது- இதா இது தச்சியா?
ஓ ம் ம் அடுத்தது வெங்காயம். இப்படி வெட்டையே கை வெட்டு போட்டுரும். கழுவும். வெங்காயம் வந்து வெட்டியாச்சு. வெங்காயம் வந்து ஒரு ஆறு வெங்காயம் பண்ணாங்க ஒரு கணக்கான சைஸில். ஒன்றரை கிலோ அரிசிக்கு வந்து ஒரு ஆறு வெங்காயம் காணும், போதுமான அளவு தான். அடுத்து வந்து தக்காளி, தக்காளியும் வந்து ஒரு ஆறு ஏழு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு போடுற மாதிரி இருக்கும். கையில் இருக்குது உள்ளி, இஞ்சி தேவையான அளவு எடுத்துருக்குறோம். இப்போ என்ன பிரச்சனைனா வீட்டு அம்மி இல்லை, அதனால் உரல் உலகையில் தான் நாங்கள் இடிக்க வேண்டியது இருக்குது. இடிக்க போத்தி கொண்டு இடிக்கணும், நான் இடிக்கிற வேது பறந்துரு. briyani தேவையான வெங்காயம், தக்காளி, உள்ளி, அடுத்த உள்ளியோட கலந்த இஞ்சி அதெல்லாம் இடித்து இப்போ செட்டப்பாக வச்சுட்டோம். அடுத்தது அடுப்பு மூட்ட வேண்டியதான். அடுப்பு மூட்டுவோம், briyani சமைக்க தயாராகும். வாங்க மக்களே, அப்படியே யாராச்சும் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Okay, success. கடவுளே முருகா. ஒரு பக்கம் சரிஞ்சிருக்க மாதிரி இல்லையே.
கல் இறக்கக்கூடாது.
ம் ஓகே. நெய் வந்து கொஞ்சம் சூடு காட்டுறேன். என்னத்துக்குண்டா இது வந்து நல்லா அந்த கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சூடு காட்டினா கொஞ்சம் முருகிடும். நீங்கள் நினைக்கலாம் ஒரு ஒரு கிலோ இதுக்கு இவ்வளோ நெய் காணுமாண்டு. இவ்வளோ நெய் இல்லை, நெய் வந்து ஒரு ரெண்டு மூணு போதில் வேண்டி வச்சிருக்கிறோம்.
இல்லை.
நெய்யும் போட்டு பட்டரையும் போடுறோம். என்னத்துக்குண்டா ஒரு புதுவிதமான ஒரு டேஸ்ட் ஒன்று வரும், ஒரு புதுவிதமான சுவை நாங்கள் இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். அதனால பட்டர் ஒரு பேக்கெட், அடுத்த நெய் வச்சு செய்கிறோம். இன்றைக்கி எப்படி இருக்கும்னு வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
ஒரு பக்கம் வாட்டம் நிற்குது என்ன,
ம்
அந்த பக்கம் உயர்த்தினா தான் தெரியும் லெவலாக வரும்.
ம் வெங்காயம் வந்து ஒரு கோல்டு கலரில் வர்ற மாதிரி வதக்கணும். வதக்கி போட்டு தக்காளி அடுத்த போடணும். இன்னும் கோல்டு கலராக விரையில.
இப்போ கொஞ்சம் உப்பு போடணும். சரி, தண்ணி விட்ட அப்புறம் பார்த்துட்டு உப்பு போடணும்.
ஆ
மறந்து மறந்து போற மாதிரி
என்ன வந்து
என்ன காமிச்ச பொறுப்பில்லா நிற்கிறீங்க.
வயிறு சோத்த பக்கத்து பக்கத்து போய்
ஆ தேனுவண்ணே தயிரை மறந்துட்டேன் பார்த்தீங்களோ கடைசியில்.
தண்ணியை பார்த்துடுங்களா. சோகித் என்ன சோகித்
ஓகே, பையில விட்டுது.
அது கே பழுக்கையில்
தேனுவண்ணே கணக்கு பாரு,
என்னதை பார்க்கறது?
தக்காளியை போட அப்படியே கணக்கென்ன.
ஓ,
வெங்காயம் வந்து கணக்காக ஒரு கோல்டு கலருக்கு வெறும் நேரம். அப்படி அந்த தக்காளி மிச்சம் இந்த இஞ்சி அடுத்தது உள்ளி எல்லாத்தையும் போட்டு அப்படியே வதக்கச்சேரி. ஆறு ஏழு மிளகாய் போட்டால் நீங்கள் காணும், கணக்காக போடுறது இல்லை. அடுத்தது வந்து ஒரு கணக்கான கருவேப்பிலை இனி எல்லாத்தையும் போட்டு அப்படியே தாளிச்சா சரி.
விழுந்து ஓடி சுட்டு போ.
சோச்சோ
சோச்சா
சோச்சோ செஞ்சாலும்
எனக்கு தச்சி வேண்டாம், எனக்கு சோறு தான் வேணும்.
தயிர் எடுத்தா
அவங்க ஆவாது.
ரிச் லைஃப்ன்ற ஒரு தயிர் பேக்கெட் வேணாங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, இப்போ கடையில் இருந்ததை நாங்கள் வேணாங்க, எந்த பிராண்டுன்னு தெரியாத வேண்டியிருக்கோம். இதை வந்து ஒரு பாதியை எடுத்து அப்படியே சிக்கனுக்கு போட்டு கொஞ்சம் ஊற விடணும். அவ்வளோத்தையும் சிக்கனுக்கு போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டா சரி.
போடு ப்ரோ, தோந்தல போடு.
இருபது நிமிஷம் ஊறட்டும். உப்பு வந்து தேவையான அளவு பார்த்து பிறகு போடலாம். இப்போ ஒரு கணக்கான அளவு போட்டுருக்கோம். இந்த கூட வந்தால் கரைச்சல். இப்போ சோறெல்லாம் செஞ்சால் பிறகு போட்டு சாப்பிடலாம். ஆனால் கூட வந்தால் கரைச்சலாக போடும். அதனால் ஒரு கணக்கானதை போட்டு அப்படியே கிளறுவோம். தயிர் வந்து நான் ஏற்கனவே சிக்கனுக்கு போட்டு குழைச்சிட்டேன். அதனால் கொஞ்சத்தை போட்டு இதுக்கு மிக்ஸ் பண்ணுவோம். என்ன பெம்பலண்டா இதெல்லாம் வந்து நாங்கள் முன்கூட்டியே போடணும். ஆனால் பேக்கெட் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததால் கொஞ்சம் பிந்தி போடுறோம். பிரச்சனை இல்லை. இந்த ஏலக்காய் பேக்கெட் எல்லாம் முதலே நீங்கள் வறுத்துட்டு போடுற மாதிரி இருக்கும். அடுத்தது பெருஞ்சீரகம், அடுத்தது ஏலக்காய் பேக்கெட்,
அது ஒரு கிளிப்பும் கிடக்கிறது. கணக்கு போடக்கூடாது, ஒரு அளவாக போடு.
இவ்வளோ போட்டுட்டேன் மஞ்சள்.
மசாலா தூள் ஒரு தேவையான அளவு,
பஸ் இவ்வளோ மஞ்சள்
ம் காணும். அந்த பாசம் அடிக்குது.
எங்க?
எவ்வளோ தண்ணி விட வந்துருக்கீங்க?
தண்ணி ஒரு கணக்கான அளவு விட்டால் காணும். இது அவிகிற அளவுக்கு தண்ணியை விட்டால் சரி. தென் ஒன்று பாருங்க,
நீங்கள் பாருங்க தண்ணி.
இருபது நிமிஷம் சிக்கன் அவிய வச்சுட்டு பேருந்து திருப்ப அரிசி போடுற மாதிரி இருக்கும். சிக்கனை அவிய வைப்போம். நெருப்பு தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நெருப்பை வந்து சும்மா பயங்கரமாக இருக்கணும். யார்
அப்பாங்க எங்கடா அப்பா?
யாரப்பா? அப்பா இங்கேயே போட்டார். டாய்
கிளறு இப்போ
வாசம் அடிக்குதே.
என்ன வாசம் பாருங்க.
மாட்டாடிங்க.
வாஜம் அடிக்குது.
சரி கோ போதாருங்க வாசம் பாரு.
இப்போதான் briyani அந்த வாசமே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. சோஜோ, பிரியாணியை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஆ
புது டக்குன்னு போட்டு எடுக்கணும். அவன் வந்தாரு.
ம் இது வந்து டக்குன்னு அமைஞ்சிடும். ஒன்றரை கிலோ பாசுமதி அரிசி கழுவி எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். அடுத்த பாசுமதி அரிசியை போட்டுட்டு தண்ணி வந்து காணாட்டிக்கு கணக்காக பார்த்து விடுங்க. ஓகே, briyani என்னும் சற்று நேரத்தில் தயாராக வந்துவிடும். எனக்கு என்ன அவ்வளோ தண்ணி காணும்னு நினைக்கிறேன்.
ஓ காணும் காணும். படியா கிளறு கிடையாது படியா.
briyani இப்போவே வாசம் அடிக்குது.
வாசம் மீட்ட வாசம் மீட்ட என்ன வாசம் தானே வருது.
ம் ஆரம்பத்தில் எங்கே வாசத்தையே காணையிலன்னு கொஞ்சம் கவலையாக இருந்தாங்க. அப்படியே இதுக்கு மேலே அந்த புதினா, அடுத்து அந்த கொத்தமல்லி அதிலெல்லாம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதெல்லாம் எங்கள்கிட்ட இல்லை, சந்தைக்கு போய் பார்த்துனாங்க இல்லை. அதனால் கருவேப்பு இலையும் ரம்பையிலையும் போட்டு விட போகிறோம் வாசத்துக்கு.
ஆமாடா.
காணும் தானே தண்ணி இந்த அடி பிடிச்சிடும்.
ஆமாம், நெருப்பு
பத்து நிமிஷம் கணக்கான நேரத்துலேயே இந்த நெருப்புகளை வந்து குறைச்சிருங்க. இப்போ இந்த இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிருக்கும். அதால் நெருப்பெறிகிற வேகத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு
இல்லை, நெருப்பு எடுத்து மேலே தம் போட இல்லை உனக்கு.
ம் அதை கொஞ்சம் அவியட்டும். வாசம் இப்போவே வருது.
என்ன வாசம் இல்லையான்ற
வாசம் என்ன வாசம் வருது
வேற லெவல் வாசம், வா வேற லெவல் வாசம் வருது.
உங்களுக்கு வேற இல்லை, காத்து இந்த பக்கம் போகுது, அதான் அங்கால வாசம் போகுது. ஓ
நீங்கள் ரோட்டில் நின்று பாருங்க, நான் த்ரோ கேட்க
ம்
நெருப்பத்துக்கு மேலே போட்டுட்டு
அப்பா பயங்கரமாக அவிஞ்சிட்டு நெருப்பு தணலை நான் குறைச்சிட்டேன் மேய்க்கணும். அடுத்த மேலே நெருப்பு தணலை போட்டு மேலே தம் பண்ணி விட்டா சரி, briyani ரெடி.
அந்த தண்ணியில் போடு.
வாழையில வெட்டியாச்சு, briyani அங்கே தயாராகிட்டு அடுத்ததா சாப்பிட்றது தான்.
போன மேலால தூக்கிட்டார் இந்த கடவுளே.
வாவ் வந்துட்டு
What a nice. சுட சுட briyani ரெடி. இதுல ஓடுறீங்க, இதுல போடுறாங்க. இல்லை பிரதர், மேலால சத்தம் போடுங்க மேலால.
ம் வாசம் பய பயங்கரமாக இருக்குது. கடைசியாக ஒரு சோஸ் பேக்கெட், சோஸ் பேக்கெட் இல்லாமல் சாப்பிடவே இல்லாது. இந்த briyani எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இதே மாதிரி briyani நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து வந்து ரைத்தா ஒரு குறிப்பிட்ட நேரத்துலேயே நாங்கள் செஞ்சது. இதுக்கு வந்து ஒரு லைட்டாக கொஞ்சம் போட்டா என்ன சுற்றி நாலஞ்சு பேர் நிற்கணும், அவைகளுக்கு வேகிற போகுது என்ன பார்த்து கடைசியில்
இந்த இந்த இதை கேட்கறது தான்.
அப்படியே சோஸை மேலே ஊற்றிட்டு சிக்கனை வந்து வேறுங்க.
பா தூக்கி போ, நான் கொஞ்சம் சாப்பிட்டு எங்களுக்கு பசிக்குது. புரியுது.
ம்
நான் போகிறோம் வாங்க.
கடையில் கடையில் நீங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றத விட இப்படி ஒரு நாலஞ்சு பேரோட சமைச்சு சாப்பிட்றது வீட்டிலே வச்சு பயங்கரமாக இருக்கும், நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். briyani வந்து நல்லா அவிஞ்சிருக்கு.
உண்மையா ஃபஸ்ட் டைம் இப்படி நிறைய பேருக்கு briyani செஞ்சுருக்கு, நல்ல வடிவாக வந்திருக்கு. சிக்கன் பீஸ் வந்து நல்ல வடிவாக அமைஞ்சிருக்கு. briyani மொத்தமாக சமைச்சு வடிவாக சாப்பிட்டு பண்ணிக்கிறோம். briyani நல்ல வடிவாக அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி briyani நீங்கள் செய்யணுமெண்டா வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்குது. நான் கடையில் இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றத விட இது வந்து நிறைய நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுவும் வித்தியாசம் ஒரு சுவையை வந்து தந்திருக்கு, நல்லா இருக்குது. முதல் தரம் செஞ்சதால் என்ன நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. இதே மாதிரி குக்கிங் வீடியோ நீங்கள் பார்க்கணுமெண்டா மறக்காமல் யோகி jaffna யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். இருந்துட்டு எப்படி குக்கிங் வீடியோன்னு எங்கள்ட சேனலில் வந்து பதிவிடுவோம், மறக்காமல் பாருங்க. பாய் மக்களே.